வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து திருவடிசூலத்தில் இருக்கிற ஞானபுரீஸ்வரர் கோவில் தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து மரகத சிவலிங்கம் இருக்குது. ஸோ ரொம்ப பழமையான கோவில் இது. ஸோ வாங்க இது வந்து உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே நுழையும் போது விநாயகர் சன்னதி இருக்குது, மண்டபம் இருக்குது. இங்கே வந்து தாயார் இருக்காங்க. பிரதோஷம்னால அங்கே பிரசாதம் தயார் பண்ணுறாங்க. தாயார் சன்னதி இது வந்து பெரிய புராணத்தில் வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதோட இதுதான் வரலாறு வந்து இதில் இருக்குது. வேணுன்றவங்க இதை படித்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பழமையான கோவில் இது. ஸோ இங்கே வந்து குரங்கெல்லாம் கூட இருக்கும். பசங்களாம் வந்தால் வேடிக்கை பார்க்கலாம். கோவிலை சுற்றி நிறைய வந்து இந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைய இருக்குது. அங்கே முன்னாடி பாருங்கள், ஒரு ஆலமரத்தில் வந்து ஒரு பனை மரம் நடுவில் இருக்கும், பெரிய மரம். நவகிரக ஆலயம் இருக்குது. இங்கே தான் வந்து மரகதலிங்கமாக இருக்கிற நம்ம சிவன் இருக்கார். ஸோ நந்தீஸ்வரர் இங்கே இருக்கார். இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு சிவன் இருக்கார். இங்கே பாருங்க, அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து ஒரு மரமாக இருக்குது. இங்கே வந்து பனை மரமும் ஆலமரமும் சேர்ந்து இருக்குது. ரொம்ப பழமையான மரங்கள், ரொம்ப வருஷமாக இருக்குது. இது வந்து முருகர் சன்னதி. இங்கே பாருங்க, பிரசாதம் பண்ணுறாங்க. முருகர் சன்னதி. தாயாருக்கு எதிர்க்க வந்து ஒரு புத்து இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து மக்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.